அர்த்தமற்ற செயலை செய்த ஜோ பைடன் ஜோ பைடன் மீது டிரம்ப் கடும் தாக்கு. முப்பத்தி ஏழு கைதிகளின் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்த அமெரிக்க அதிபர் பைடனுக்கு அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் டிரம்ப் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதிபராக டிரம்ப் வெற்றி பெற்ற பிறகு அவரின் ஒவ்வொரு நகர்வும் பேசப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு துறை சார்ந்த விவகாரங்களில் பல உத்திகளை கையாண்டு வருகிறார். அடுத்து வரும் அமைச்சரவையில் பல மாற்றங்களை டிரம்ப் செய்து வருகிறார். அமெரிக்காவில் வாழும் ஒவ்வொரு அமெரிக்கர்களும் பாதுகாப்பதில் இந்த அரசு எந்த சமரசமும் செய்யாமல் நடவடிக்கை எடுக்கும் என டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அமெரிக்காவின் மத்திய நீதிமன்றங்களால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முப்பத்தி ஏழு பேருக்கு அந்த தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும், குற்றவாளிகள் செய்த கொலைகளை வன்மையாக கண்டிக்கிறேன், அவர்களால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் வேதனையை பகிர்ந்து கொள்கிறேன் என ஜோ பைடன் கூறியுள்ளார். இந்த நிலையில் கைதிகளின் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்த அதிபர் பைடனுக்கு அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டிரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், ஜோ பைடன் நமது நாட்டில் மிக மோசமான கொலையாளிகள் முப்பத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனையை குறைத்துள்ளார். ஒவ்வொருவரின் செயல்களை கேட்டால் அவர் இதை ஏன் செய்தார் என்று நீங்கள் கேள்வி எழுப்புவீர்கள். எந்த அர்த்தமும் இல்லை. உறவினர்களும் நண்பர்களும் கூட இதனை நம்ப மாட்டார்கள். இவ்வாறு பைடனை ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கிறார். எதற்கும் அஞ்சாதவராக ட்ரம்ப் இருப்பது நல்லது என்ற போதிலும் மறுபுறம் இவரின் போக்கிற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.